வணக்கம், இது manushi channel Parimala Selvi. இப்போ ரீசெண்டாக hathras ல நடந்த அந்த உயிரிழப்பு சம்பவத்தை நம்ம யாருமே மறந்திருக்க மாட்டோம். hathras ல போலே பாபா அங்கே கூடிய சாமியார் நடத்தின அந்த மத வழிபாட்டு கூட்டத்தில் பங்கேற்ற மக்களில் பெரும்பான்மையானவர் கூட்ட நெரிசல்ல சிக்கி உயிரிழந்தாங்க. உண்மையிலேயே அந்த நாள் நம்முடைய இந்திய நாட்டின் வரலாற்றில் ஒரு இருண்ட நாள் அப்படிதான் சொல்ல முடியும். நம்ம நாட்டையே உலுக்குன ஒரு சம்பவம். அந்த 121 பேர் இறந்ததுல 90 பேர் பெண்கள்ங்கிறது அதிகப்படியான அதிர்ச்சியை தருகிற ஒரு சம்பவமா இருக்குது. ஏன் இவ்வளவு பெண்கள் இறந்தாங்க அப்படின்னு பார்க்கும்போது இயல்பாகவே நம்மளுக்கு தெரிய வருது, பெண்கள் நிறைய பேர் மத வழிபாட்டு கூட்டங்கள்ல பங்கேற்கிறாங்க அப்படிங்கிறது. ஆன்மீக பேச்சாளர் திரு சுகி சிவம் அழகா சொல்வாரு, அதாவது இந்த இந்தியாவில் மதங்கள் இவ்வளவு வளர்றதுக்கு காரணமே பெண்கள் தான். பெண்களுடைய முயற்சி இல்லாம அல்லது பெண்களுடைய பங்களிப்பு இல்லாமல் இந்த மதங்கள் இவ்வளவு வளர்ச்சி அடைந்திருக்கவே முடியாது அப்படின்னு சொல்வார். அப்போ அந்த பெண்கள் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க மதங்களை வளர்க்குறதுலையும் சரி, வழிபாடுகளில் பங்கெடுக்கிறதுலையும் சரி, வழிபாட்டு கூட்டங்கள்ல கலந்துக்கிடுறதுலையும் சரி, எல்லாத்துலேயுமே பெண்கள் அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் காட்டுறாங்க. அதுக்கு என்ன காரணமா இருக்கும், அதை நம்ம அலசி ஆராயணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதை பற்றி தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லும் பாருங்கள். இது வரைக்கும் நம்முடைய மனசு சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
எந்த ஒரு மதத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, எல்லா மதத்திலையுமே இது நடக்கக்கூடிய ஒரு சம்பவமாக தான் இருக்குது. அதாவது பெண்கள் கூட்டம் கூட்டமாக போகிறது அந்த மத வழிபாடு கூட்டங்களுக்கெல்லாம் அவங்க அதிகப்படியாக பெரும்பான்மையாக கலந்துக்கிட்டுறது யாருன்னு பார்த்தா பெண்கள் தான். அதிக எண்ணிக்கையில் கலந்துக்கிடுறாங்க. அவங்களுடைய முழு ஈடுபாட்டையும் முழு பங்களிப்பையும் கொடுத்து தங்களுடைய உடல், பொருள், ஆன்மா எல்லாத்தையும் அதில் அர்ப்பணித்து அதை வளர்க்குறதுல ரொம்பவே குறியா இருக்கிறாங்க. அப்போ இதற்கான காரணங்கள் அப்படின்னு நான் அலசி ஆராயும் போது ஒன்றிரண்டு காரணங்கள் எனக்கு புலப்பட்டது. அதில் முதல் காரணமாக என்னன்னு பார்த்தா பெண்களுடைய உளவியல். அதாவது பெண்களுக்குன்னு ஒரு உளவியல் இருக்குது இல்லையா? ஏன்னா பெண்கள் உயிரோடு அதிகமான நெருக்கமான தொடர்பில் இருக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய உடல் அமைப்பே அப்படிதான். அப்போ அவர்கள் அறிவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கறதை விடவும் உணர்வுகள் சார்ந்த விஷயங்களுக்கு அதிகமான முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. அதனால அவங்க எளிதாக எதையும் நம்பிடுவாங்க, எல்லாத்தையுமே கொஞ்சம் விரைவாகவே நம்பிடுவாங்க. அதே போல நல்ல காரியங்கள் நடக்கிறதுக்கும் அவங்க முழு ஒத்துழைப்பையும் கொடுப்பாங்க. உடனே வெகு விரைவிலேயே புதுமையான புதிய நல்ல நல்ல மாற்றங்களை எல்லாம் கொண்டு வர்றதும் யாருன்னு பார்த்தா பெண்களாக தான் இருப்பாங்க. அப்போ இன்னைக்கு வந்து பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் ஏராளம் ஏராளம். அதுலேயும் குறிப்பாக அவங்க குடும்பங்களில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், அது குடும்பத்தில் இருக்கக்கூடிய பொருளாதார சிக்கல்களாக இருக்கலாம், வேலையில்லா திண்டாட்டம், அதனால ஏற்படக்கூடிய கடன் சுமைகளா இருக்கலாம், வரதட்சணை, திருமணத்துக்கு செலவு செய்யக்கூடிய அந்த வரதட்சணை தொகையா இருக்கலாம். இதனால அவங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், நெருக்கடிகள் நிறைய நிறைய. அதாவது அதுல அதிகமான பாதிப்பு யாருக்குன்னு பார்த்தா ஆண்களை விடவும் பெண்களுக்கு தான். ஆண்கள் சொல்லுவாங்க, நான் சம்பாத்தியம் பண்ணி கொண்டு கொடுத்தாச்சு, இனி அவ மீதி உள்ளதை பார்த்துக்கிடுவா, அது நான் இவ்வளவு கொடுத்துருக்கேன், அவ அதை பார்க்கல, நான் என்ன செய்ய முடியும் இப்படி சொல்லி அவங்க கைகளை விட்டு எஸ்கேப் ஆயிடுவாங்க. ஆனா இந்த பெண்கள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் அந்த வாங்கிய கடனை அடைக்கிறதுக்கும், அந்த லோனை கட்டுறதுக்கும், வட்டியை அடைக்கிறதுக்கும், நகையை ஈடு வைத்த நகை, அடகு வைத்த நகையை வந்து திருப்பி மறு அடகு வைக்கிறதுக்கும், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் அவங்க வந்து அதிகமான மன உளைச்சலுக்கு உள்ளாகிறாங்க. அப்போ அவர்களுக்கு அது மட்டும் இல்லை, இந்த சமூகத்துல இருக்கக்கூடிய அந்த ஆண் பெண் பாகுபாடு, அதன் காரணமாகவும் பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள், உளவியல் சம்பந்தமான நிறைய பிரச்சனைகள் உண்டாகிறது. ஒரு சமநீதி இல்லாம இருக்குது. அதே போல அவர்கள் சமமாக மதிக்கப்படலை, அவர்களுடைய கருத்துகள் எடுபடாத ஒரு சூழல், அவர்கள் பல்வேறு அடக்குமுறைகளுக்கு உள்ளாகிறாங்க, அவர்கள் பாலியல் பொருளா மட்டுமே பார்க்கப்படுறாங்க. இப்படி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. இதுக்கு வந்து அவர்களுக்கு தீர்வு கிடைக்கல. ஏன்னா குடும்பத்துல நடக்கக்கூடியதை வெளியில கூட வாய் திறந்து சொல்ல கூட நிறைய பெண்களுக்கு வந்து அனுமதி இல்லை. எல்லாத்தையும் உள்ளுக்குள்ளேயே வச்சு அடக்கி அடக்கி வச்சிருப்பாங்க. அப்போ அந்த பிரச்சனைகள், இந்த பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனைகள் எல்லாமே அவர்களுக்கு நிறைய உளவியல் பிரச்சனைகளை உண்டாக்குது, மன உளைச்சலை உண்டாக்குது. அப்போ அவர்களுக்கு வீட்டில் உள்ளவர்களால அந்த பிரச்சனைகள்ல இருந்து வெளில வர்றதுக்கு அவங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கல. அப்போ கடவுளை பற்றி சொல்றாங்க, மதங்கள் அல்லது மத வழிபாட்டு கூட்டங்களுக்கு போகும்போது கண்ணுக்கு தெரியாத அந்த கடவுளை பற்றி, கடவுள் உங்களுக்கு விடுதலை தருவார், விடுவிப்பார், உங்களுக்கு நல்ல காலம் கிடைக்கும், இப்படியெல்லாம் சொல்லும்போது அது அவர்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுக்கிறது. அதனால அவங்க திரும்ப திரும்ப அங்கே போகணும்னு அவங்களுக்கு ஆசை வருது. ஏன்னா கொஞ்ச நேரமாவது அங்கே போயிருக்கக்கூடிய கொஞ்ச நேரமாவது அவர்கள் வீட்டையும் வீட்டில் உள்ள பிரச்சனைகளையும் அவர்கள் சந்திக்கின்ற சவால்களையும் மறந்து ஒரு வித மயக்க நிலை அல்லது ஒரு விதமான போதை பொருள் பயன்படுத்துனது மாதிரி அவங்க இருக்கக்கூடிய ஒரு சூழல். அப்போ அவங்கள அறியாமலே அவர்கள் அந்த மத வழிபாட்டு கூட்டங்களில் கலந்து கொள்றதை ரொம்ப விரும்பி தேடி போறாங்க, ஓடி ஓடி போறாங்கன்னு கூட சொல்லலாம். ரெண்டாவது காரணம் என்னன்னு பார்த்தா, அவங்களுக்கு வீட்டில் கிடைக்கப்படாத அங்கீகாரம், கிடைக்காத அங்கீகாரம் அல்லது பாராட்டு அவர்களுக்கு வெளியில போகும்போது அந்த மத வழிபாட்டு கூட்டங்களில் பங்கேற்கும் போது கிடைக்குது. ஏன்னா இவங்க முழுமையான பங்களிப்பை அங்கே கொடுக்கும்போது அவர்கள் அங்கே அந்த கூட்டங்களை நடத்துபவர்களால் பாராட்டப்படுறாங்க.
இவர்களையும் ஒரு நபராக அங்க அங்கீகரிக்கிறாங்க. ஏதோ ஒரு விஷயத்துக்கு நீங்க இவ்வளோ ஆட்களை கூட்டிட்டு வந்திருக்கீங்க, நீங்க நல்லா பாடுறீங்க அப்படிலாம் சொல்லும்போது அவர்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கிறது. அப்போ அது அவர்களுக்கு ரொம்ப மனதிற்கு ஆனந்தத்தை கொடுக்கிறது, ஒரு மனதிற்கு ஒரு நிறைவை கொடுக்கிறது, மகிழ்ச்சியை கொடுக்கிறது. அதனாலேயே இப்படிப்பட்ட மத வழிபாட்டு கூட்டங்கள்ல அதிகமாக பெண்கள் கலந்துக்கிட்டதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இனி மூன்றாவது காரணம் என்னன்னு பார்த்தா, அந்த வழிபாட்டு கூட்டங்களை நடத்தக்கூடிய தலைவர்கள் அல்லது நபர்கள் அவர்கள் வந்து அதிகமாக இந்த பெண்களை ஈர்த்து விடுகிறார்கள். அவர்கள் பேசுகிற விதமாக இருக்கலாம். இப்போ அந்த ஹத்ராஸ்ல கூட அந்த போலே பாபா அந்த சாமியாருடைய பிரசங்கத்தை கேட்கறதுக்காக தான் அவ்வளவு மக்கள் அங்க திரண்டு இருந்தாங்கன்னு சொல்லப்படுது. அவ்வளவு ஒரு நல்ல கரிஸ்மாட்டிக்கான ஒரு வழிபாட்டு முறை அல்லது பிரசங்கம், போதனை இப்படி இருக்கலாம். அப்போ அவர்கள் பேசுகிற விதம், ஒரு கரிசனையோடு பார்க்கிற விதம், அன்பும் பரிவும் காட்டுற விதம், அவங்க செயல்படுற விதம், இது எல்லாமே அங்க அது நடத்தக்கூடியது ஆண்களா இருந்தா அவங்கள வந்து ஒரு பெரிய ஹீரோஸ் மாதிரி இந்த பெண்களுக்கு காட்டுது. அப்ப இவர்களை அறியாமலே அவர்கள் கவரப்படுகிறார்கள் அந்த வழிபாட்டு கூட்டங்களால். அப்போ எளிதாக அவர்கள் திரும்ப திரும்ப அங்க போகணும் அப்படிங்கக்கூடிய ஆசை வர அவர்கள் உந்தி தள்ளப்படுகிறார்கள் அங்க அந்த கூட்டங்களில் பங்கெடுக்கிறதுக்கு. அடுத்த ஒரு காரணம் என்னன்னு பார்த்தா, வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது வெளியில் வேலைக்கு செல்லாமல் வீட்டில் இருந்து வீட்டை பராமரித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களை வந்து டார்கெட் வைக்கப்படுறாங்க அந்த பெண்களை. ஏன்னா அந்த மத வழிபாட்டு கூட்டங்கள் நடத்துவதனுடைய இலக்கு யாருன்னு பார்த்தா இந்த பெண்களாக தான் அதிகமாக இருப்பாங்க. ஏன்னா வீட்டில் சும்மா தானே இருக்கா, இவருடைய கணவரே சொல்வார், வீட்டில் சும்மா தானே இருக்கா, அதில் ஒரு 8 போயிட்டு வந்துரு, ஒரு நாள் முழுசு அங்கே சாப்பாடு தருவாங்க, ஃபுல் டே நீ அதில் இருந்துட்டு வந்துரு அப்படி சொல்லுவாங்க. அல்லது நடத்தக்கூடியவங்க அதுக்கு ஆட்களை திரட்டுறவங்க என்ன சொல்லுவாங்க, வீட்டில் சும்மா தானே இருக்கீங்க, இங்கே வந்துட்டு போங்க, இங்கே வந்தால் உங்களுக்கு கடவுளுடைய அருள் நிறைய கிடைக்கும் அப்படிலாம் சொல்லும்போது இந்த பெண்கள் வந்து அதுக்கு உடனடியாக உடன்பட்டு விடுறாங்க. ஆமாம், நம்ம சும்மா தானே இருக்கோம், நம்மளுக்கு எங்கே நம்ம பொருள் ஈட்டவா செய்கிறோம், இங்கே போனால் ஒரு நேரத்துக்கு சாப்பாடு நம்மளுக்கு கிடைக்கும், நல்ல மனசுக்கும் இதமாக இருக்கும், வயிற்றுக்கும் இதமான உணவு கிடைக்கும். இப்படிப்பட்ட பல்வேறு காரணங்களால் வந்து அவங்க மத வழிபாட்டு கூட்டங்களில் அதிகமாக கலந்துக்கிடக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அப்போ இவங்க மொத்தத்தில் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அங்கே போனால் கொஞ்ச நேரம் நம்முடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலை கிடைக்கும், கொஞ்ச நேரம் அதுக்கு ஓய்வு கொடுத்துடலாம், அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் நம்மை அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய பல்வேறுபட்ட பிரச்சனைகளுக்கு, தீர்வு காண முடியாத பிரச்சனைகளுக்கெல்லாம் கொஞ்ச நேரமாவது ஓய்வு கொடுத்துடலாம் நம்ம அந்த மத வழிபாட்டு கூட்டங்களுக்கு போனா எப்படின்னு நினைச்சு போறாங்க. ஆனா இதனால என்ன பாதிப்புகள் உண்டாகுது அப்படிங்கிறத நம்ம நல்லாவே யோசித்து பார்க்கணும். நிறைய கட்டுரையாளர்கள், சமூக ஆர்வலர்கள் சொல்றாங்க, அதாவது பெண்களுடைய இந்த அளவுக்கு அதிகமான நம்பிக்கை அல்லது இந்த பெண்களுடைய இந்த பிரச்சனைகள், இது எல்லாமே இது எல்லாத்தையும் முதலீடாக வைத்து இன்னைக்கு மதங்களை சார்ந்தவர்கள் அல்லது மத வழிபாட்டு கூட்டங்களை நடத்துகிறவர்கள் பிழைத்து கொண்டிருக்கிறார்கள், பெண்கள் மூலம் அவர்கள் பிழைப்பு நடத்தி கொண்டிருக்கிறார்கள் அப்படிதான் சொல்றாங்க. பெண்களுடைய பாதுகாப்பை பற்றி அவர்களுக்கு எந்த விதமான அக்கறையும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப இந்த உயிரிழப்பு சம்பவத்துல கூட கடைசியா என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, நிர்வாக சீர்கேட்டின் காரணமாக தான் அது நடந்தது அப்படின்னு சொல்லப்பட்டது. அனல் காற்று வீசியிருக்கு, அவங்களுக்கு மூச்சு திணறல் உண்டாயிருக்கு, போதிய அளவு காற்றோட்டமான வசதி இல்லை, ஒரு எவ்வளவு பேர் இருக்கணுமோ அதை விடவும் தாண்டி பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்திருக்காங்க. ஆனா அவங்க வெளியில் போவதற்கு ஒரே ஒரு வழிதான் இருந்திருக்கு. அப்போ திடீர்னு அவங்க எல்லாத்துக்கும் மூச்சு திணறல்லாம் வந்து மயக்கம் எல்லாம் வந்த உடனே அவங்கள அறியாமலே பயந்து போய் அவங்க கொஞ்சம் கூட்டம் கூட்டமா மக்கள் வெளியேற தொடங்கியிருக்காங்க. அதுல நிறைய அப்படிதான் நெரிசல் உண்டாயிற்று. அப்ப நிர்வாக சீர்கேடு தான் காரணம் அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காங்க. அப்போ பார்க்கும்போது பெண்களுடைய உயிர் வந்து அவ்வளவு ஒரு துச்சமாக கருதப்படுகிறது. பெண்களுக்குடைய உயிருக்கும் பாதுகாப்பில்லை. அதே மாதிரி சொல்றாங்க, இந்த மத வழிபாட்டு கூட்டங்களில் பங்கேற்கக்கூடிய பெண்கள் பாலியல் ரீதியாக அதிகமாக சுரண்டப்படுகிறார்கள், பாலியல் ரீதியான தொல்லைக்கு அதிகமாக ஆளாகிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் மனசுல வைத்து பெண்கள் வந்து சிந்தித்து செயல்படணும். நம்முடைய பாதுகாப்புக்கு நாம தான் வழி தேடணும். நம்ம இப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நம்ம நம்பி ஒரு குருட்டு நம்பிக்கையோட நம்ம செயல்படக்கூடாது அப்படிங்கிறத பெண்கள் வந்து உணரணும். ஒரு விழிப்புணர்வு பெண்களுக்கு கட்டாயமா வரணும். எதையுமே ஏன், எதுக்கு, எப்படி இப்படி சொல்றாங்களே, இது உண்மையிலேயே நடக்குமா நடக்காதா, இப்படியெல்லாம் கடவுள் நமக்கு தந்திருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவை பயன்படுத்தி அல்லது நம்ம கற்ற கல்வி கற்றதன் விளைவாக ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த பகுத்தறிவு மேம்பாட்டை பயன்படுத்தி ஒரு தடவைக்கு பல தடவை நம்ம யோசித்து பார்த்து இப்படிப்பட்ட இதுலெல்லாம் நம்ம சிக்கி நம்முடைய வாழ்க்கையை தொலைக்காமல் பார்த்து கொள்வது எல்லா பெண்களுக்குமே தேவையான ஒன்று. இதை உணர்ந்து நம்ம எல்லாருமே செயல்பட்டா தேடும் விடியல் தூரமாக இல்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோம் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இதுவரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது Parimala Selvi. நன்றி.